அதிமுகவின் மதிப்பு தெரியாமல் லேகியம் விற்பது போல annamalai பேசிக் கொண்டிருக்கிறார் என்று முன்னாள் அமைச்சர் ஆர்.பி.உதயகுமார் விமர்சித்துள்ளார். தேசிய அளவில் நடைபெற்ற விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாற்றுத்திறனாளி வீரர்களுக்கு மதுரையில் அதிமுக முன்னாள் அமைச்சர் ஆர்.பி.உதயகுமார் பொன்னாடை அணிவித்து கௌரவித்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், அண்ணாவையும் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவையும் பற்றி annamalai பேசிய பின்னரும் தன்மானத்தை இழந்து தங்களால் பாஜகவுடன் கூட்டணியில் இருக்க முடியாது என்று காட்டமாக தெரிவித்தார். அதிமுக என்ற மாபெரும் இயக்கத்தின் மதிப்பீடு annamalaiக்கு தெரியவில்லை என்றும் அரசியல் அனுபவம் இல்லாமல் லேகியம் விற்பவர் போல அவர் பேசிக் கொண்டிருப்பதாகவும் கடுமையாக விமர்சித்து பேசினார்.
அம்மா பத்தி பேசுனது, அண்ணாவை பத்தி பேசுனது, இந்த இயக்கத்தை பத்தி மதிப்பீடு அவருக்கு தெரியல. அவர் ஏதோ வானத்திலிருந்து நேரம் இன்னும் ஒரு கவுன்சிலர் கூட அவர் ஜெயிக்காத அனுபவம் அவருக்கு இல்லை. ஒரு கவுன்சிலர் கூட இன்னும் ஜெயிக்கல. இல்ல என்னை இதை நீங்க சொன்ன உடனே என்னை வைவார் அவரு. அதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை. தேர்தல் நின்று வெற்றி பெற்றாதானே அந்த பக்குவம் வரும். இன்னும் அவருக்கு அந்த பக்குவமே இல்லை. என்னமோ இந்த லேகி விற்கிற மாதிரி, ஐயா நீங்க பாருங்க ஐயா, இதை செஞ்சிருக்கோம் ஐயா, இதை செய், என்ன ஐயா நீ சொல், நீ என்னதான் ஐயா சொல்ல வர, என்ன சொல்ல வர, எதுவுமே புரியல. தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏதாவது புரியுதா? எதுவுமே புரியல. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிப்பதற்கு annamalai இல்ல, அவங்க அப்பனே வந்தாலும் ஒண்ணும் செய்ய முடியாது. நாங்க ரத்தத்தை கொடுத்து உயிரை கொடுத்து வளர்க்கக்கூடியது. அவங்க அப்பன் வந்தாலும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிக்க முடியாது. இது annamalaiக்கு மட்டும் இல்ல, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட ரெண்டு கோடி தொண்டர்களோட எச்சரிக்கையா சொல்றேன்.